நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பேரருளை பெற வேண்டும் என்று அதை கவர்ந்தால் வசிஷ்டர் அந்த உணர்வின் தன்மை நம் உடல் பெற்றால் பிரம்மகுரு. ஆகவே அந்த குருவின் மனைவி அருந்ததி. ஆகவே தீமைகள் நீக்கிய உணர்வின் சக்தி நம்மளோட இணைந்து வாழும். ஆகவே இதை நாம் ஆசைப்பட்டு நமக்குள் அது பிரம்மமாக்குதல் வேண்டும். அதான் ராமாயணத்தில் எண்ணத்தால் நாம் எதை உருவாக்குகின்றோம் என்ற நிலையும், வேதனை என்ற உணர்வு சேர்க்கப்படும் போது வாலி என்ற நிலைகள் நல்ல குணங்கள் அடக்கி நமக்குள் அசுர குணங்களை வளர்க்கின்றது. தசப்பிரியன் மீண்டும் உடலின் இச்சைக்கே அழைத்து செல்கிறது என்று உயிரும் உடலும் எப்படி உயிரால் கவர்ந்த நிலைகள் இச்சையின் உணர்வுண்டு இந்த உணர்வின் தன்மை எப்படி மலர்கின்றது மனிதன் என்ற நிலைகள் தெளிவாக சுவைக்கொப்ப சீதா ராமன் என்றும் வேதனைக்கொப்ப வாலி என்றும் இந்த உணர்வின் இயக்கங்கள் எப்படி இருக்கிறது என்றும் ஆக தெளிவாக கூறப்படுகின்றது. ஆனால் இதன் வழியில் நாம் குரு காட்டிய அருள்வழியில் உங்களுக்கு குரு யார்? அதை அடுத்து இன்று துருவ நட்சத்திரத்தின் உணர்வு குருவாக சேர்த்துக் கொள்வது எது? துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் குருவாக எடுத்துக்கொண்டால் அதை குருவாக மதித்தல் வேண்டும். அதன் உணர்வை அதை ஆசைப்பட்டு உங்கள் குருவை வளர்க்க வேண்டும். இப்போ வந்து நாம் சொல்லிட்டு ஒருத்தர் வாத்தியார் சொல்கிறார் அப்படின்னா நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தால் அவர் குருவுன்னு சொன்னால் என்ன, வாத்தியாருக்கு திட்டு தான் வாங்கி கொடுக்கணும். குரு வாத்தியார் சொல்கிறாரு, குருவாக இருக்கிறாரு, சொல்கிற பாடத்துலேருந்து அவனுக்கு கிள்றது இவனுக்கு கிள்றது அப்படி செய்து சேட்டை பண்ணிக்கிட்டு யார் குருவாகிறாங்க? சேட்டை பண்ணுறது தான் குருவாக வரும். வாத்தியார் சொல்லிக் கொடுக்குற குருவாகாது. சொல்லி அவர் குருவாகுமா? அப்புறம் அவர் சொன்ன பாடல்கள் இவருக்கு நினைவு வருமா? வராது. இதே போல் நாம் இந்த உயிரணு தோன்றி துருவ நட்சத்திரமான அந்த அகர்ஷின் துருவனாகிய துருவ நட்சத்திரமான அகர்ஷின் இருளை நீக்கினான், நோய்களை போக்கினான், துருவத்தின் ஆற்றல் அறிந்தான். ஆக இருளை நீக்கினான், ஒளியானான். அந்த உணர்வின் தன்மை நீங்கள் எடுத்தால் அதன் உணர்வு குருவானால் இங்கே நோய்களை நீக்கவும் பொருளறியும் சக்தியும் என்றும் ஏகாந்த நிலை என்று ஒளியின் உடல் பெறுவதற்கு அகசின் என்ற நிலைகளை நாம் அதை பெறும். ஆகவே அதை ஆசைப்பட்டால் பிரம்மகுரு, அது நமக்குள் பிரம்மமாக்க வேண்டும். பிரம்மகுரு மனைவி அருந்ததி, அதன் வழியில் நாம் இதை பெற வேண்டும். அப்போ எதை ஆசைப்பட வேண்டும்? எதை ஆசைப்படணுங்க? அப்போ அதை ஆசைப்பட்டால் அது குருவாக வேலை செய்யும். அதே சமயத்தில் ஒருத்தர் என்னை திட்டாரு அப்படின்னு இப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் எடுத்து என்ன வசிச்ச நீங்கள் யாரே கவர்ந்து கொள்ளுகின்றேன், அது பிரம்மகுருவாது. பிரம்மகுரு மனைவி யார்? அருந்ததி. அப்போ நீங்கள் என்ன எது குருவாக வரும்? அவ இப்படி பேசினானே விடுவதா? அவ இப்படி பேசினானே விடுவதா? இந்த குருவின் தன்மை தான் நாங்கள் வேலை செய்யும். ஆக எது அகம்தின் நாமோ தீமையை நீக்கி உருவ குருவை நாமோ அந்த கவர்தல் வேண்டும். ஆகவே உங்கள் உயிர் எல்லாவற்றையும் உணர்த்துகின்றது. அந்த குருவை மதிக்க வேண்டும். தீமை என்ற உணர்வு வராதபடி நாம் தடுத்தல் வேண்டும். குருவுக்கு சேவை எது? எத்தனை கோடி உடல்களை தீமையை நீக்கி நாம் உயிர் என்ற நிலையை நாம் குரு என்ற நிலையை மதிக்கும் சக்தி வந்த இந்த உயிரான குருவை நாம் எப்படி மதிக்க வேண்டும்? அந்த உயிரான ஈசனை எப்படி மதித்தல் வேண்டும்? அதனால் உங்களுக்கு இந்த உடலுக்காக வாழாதீர்கள், அந்த உயிருக்காக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். தீமை அகற்ற கற்றுக்கொள்ளுங்கள். அந்த தூய்மையை அகற்றி அருள் ஞானத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள். இப்போ அந்த அருளை பெறுவதற்கு தான் உங்கள் ஒவ்வொரு அணுக்கள்லையும் எனக்கு என் குருநாதர் போற்றியது போல நீங்கள்லாம் பெற வேண்டும் என்ற உணர்வின் தன்மை கொண்டு உங்கள் அணு உடல் உள்ள உறுப்புகளை அணுக்கள் பெறுவதற்கு அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி நீங்கள் அதை பெறச் செய்து அதை பெறக்கூடிய தகுதி ஏற்படுத்தி ஆனால் வளர்த்துக்கொள்ளுங்கள்.
அருள்வழி வாழ்வோம். இனி பிறவியில்லா நிலை அடைவோம். பேரின்பம் என்று இந்த வாழ்க்கையில் அடைவோம் என்றும் ஏகாந்த நிலை என்ற அருள்வழியை பெறுவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.